எனது பெயர் மாணிக்க நடராஜா. திரியாய்க்கு கிராமத்தில் நாங்கள் வசித்து வருகிறோம். பரம்பரை பரம்பரையாக நாங்கள் வசித்து வரோம். எங்களோட தொழில் வாழ்வாதார தொழில் வந்து விவசாயமும் கால்நடையும். வளத்தாமரை கோயிலடியில் எங்களுக்கு உறுதி காணி இருக்குது. அந்த அந்த க வயல் காணிகள்லாம் நாங்கள் விவசாயத்தை மேற்கொண்டு வந்து நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டுக்கு முன் எங்களோட அப்பா பூட்டன்மார் தொடர்ந்து செய்து வந்தவங்க இந்த வயல் காணிகளை, வளத்தாமலை காணிகளை நான் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு எங்களோட எங்களோட பிராயம் வந்த பிறகு நாங்கள் செய்து வந்தோம். மனுஷியல் காரணமாக நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இடம்பெயர்ந்து வன்னி பகுதிக்கு போனோம். பின்னர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு Thiriyai பகுதி முழு குடியேற்றப்பட்டது. இருந்தாலும் நான் இந்தியாவில் அகதியாக இருந்ததால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திரியாய்க்கு வந்து மிளகு குடிய வந்தேன். பின்னர் நாங்கள் எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு தொழில் வேணும் தானே இந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு போய் வளத்தாமலை அடி காணிகளை செய்வோம் என்று போனோம். அங்கே நாங்கள் போ போவோம். வன இலாகா வந்து எங்களை விவசாயம் செய்ய விடாமல் காணி உள்பக்கமும் போக விடாமல் திருப்பி அனுப்பி விட்டார். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அரிசிமலை பிக்கு வந்து எங்களோட உறுதி காணிகளை வந்து வெள்ளாமை செய்கிறார். இது சம்பந்தமாக நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உடனடியாக தெரிவித்தோம். அது எந்த விதமான பதிலும் இல்லை. வந்து இந்த அரிசிமலை பிக்கு சிங்கள ஆக்களை கொண்டு வந்து குத்தகைக்கு கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் செய்து கொண்டே இருக்கிறார் குத்தகை பண்ணி கொண்டு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேருந்து அரிசிமலை பிக்கு எங்கட இந்த உறுதி வளர்த்தாமலையடி உறுதி காணிகளை இன்று வரை இன்று வரை குத்தகைக்கு சிங்களாக்களுக்கு கொடுத்து குத்தகை பண்ணி கொண்டு இருக்கிறார். இந்த பெரும்போச்சைக்கு உளவேந்திரம் கொண்டு நாங்கள் அங்கே போக திருப்பி பிக்கு விரட்டி விரட்டி விட்டுட்டார்.